வீராணக்குன்னம் கிராமம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் நூற்றாண்டு நிறைவு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் வீரணாக்குன்னம் கிராமம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் நூற்றாண்டு நிறைவு விழா பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியர் திரு ரா. குரு சாத்ராக் MSc BEd அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் 1907 2025 முன்னாள் மாணவர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் ஒன்றிணைந்து ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான கல்வி சீர்வரிசை மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரம் ஆகியவற்றை முன்னாள் மாணவர்கள் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் வட்டார கல்வி அலுவலர் அமுதா மற்றும் மதுராந்தகம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கே. கீதா கார்த்திகேயன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளியின் நூற்றாண்டு நிறைவு வளைவு திறந்து வைத்தார். இதனை தொடர்ந்து பள்ளியில் முதலாம் ஆண்டு சேர்க்கும் மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் முன்னாள் மாணவர்கள் சார்பாக காமராஜர் கல்வி அறக்கட்டளையை துவக்கி மாணவ மாணவிகளுக்கு நற்பண்புகள், யோக கலை, இசை பயிற்சி, சிலம்பாட்டம் பயிற்சி அளிக்க ஏற்பாடு செய்துள்ளனர்.
இங்கே சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அனைவரும் கைகூப்பி இருக்கின்றோம். இன்னும் மேலும் மேலும் நம் பள்ளியை வளர்ச்சி அடைவதற்கு இன்னும்.
அதுக்கு மரியாதை செய்யற விதமா இந்த ஊராட்சி மன்றத்துல இந்த ஊராட்சியில இருக்கிற அத்தனை தாய் உள்ளங்கள்.